ஆஸ்கர் விருது விழால இணைய போறாரு கமல்ஹாசன். பிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே அதி பெருமை வாய்ந்த விருதுனா அது ஆஸ்கர் விருது தான். அறுபது வருட திரைப்பயணத்தை கொண்ட கமல்ஹாசன் உலகத்தினுடைய எத்தனை விருதுகள் வாங்கினாலும் ஆஸ்கர் விருதுக்கும் இவருக்கும் எட்டா பொருத்தம்பா அப்படின்னு எல்லாருமே பேசினதுண்டு. ஆனா இந்த தடவை அப்படி கிடையாது. தொண்ணூத்தி எட்டாவது ஆஸ்கர் செலெக்ஷன் கமிட்டியில இணையறதுக்கு கமல்ஹாசன் அழைக்கப்பட்டிருக்காரு. அவர் கூட சேர்ந்து மேலும் ஐநூத்தி முப்பத்தி நான்கு பேர் இந்த கமிட்டியில இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடிகர் சூர்யா அவர்கள் இதே கமிட்டியில இணையறதுக்கு அழைப்பு வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஏ ஆர் ரஹ்மான், கீரவாணி இவங்க எல்லாருமே ஆஸ்கர் விருது தொட்ட பெருமைக்குரியவங்களா ஆனாங்க. ஆனா சினிமாவினுடைய ஆண்டவர் கமல்ஹாசனுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லைன்ற குறை எல்லாருக்குமே இருந்துச்சு. ஹே ராம், இந்தியன், நாயகன், குருதி புனல், தேவர் மகன், ஹிந்தி திரைப்படமான சாகர், தெலுங்கு திரைப்படமான சுவாதி முத்தியம், இந்த ஏழு திரைப்படங்களும் ஆஸ்கர் நாமினேஷன்ல இருந்தாலும் கூட இந்த ஏழு திரைப்படங்களையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ தொண்ணூற்றி எட்டாவது ஆஸ்கர் விருது விழால இணையறதுக்கு கமல்ஹாசன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியுமே இந்த ஒரு ஆஸ்கர் செய்தியை சொல்லிதான் இப்ப பெருமைப்பட்டுட்டு இருக்கு.